இந்த கொலைக்கு பெண் ஒரு ஆளும் சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம். உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. இலங்கையை பொறுத்தளவில் இன்றைக்கு அதிகளவாக பேசப்படுற ஒரு விஷயம்தான் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள துப்பாக்கிச்சூடு நடத்தினது. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது சினிமா பாணியில தான் இப்போ இங்கே நடக்கிற விடயங்கள் எல்லாமே இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா இந்த சினிமாவில தான் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள மாறு வேடத்துல போயிட்டு துப்பாக்கிச்சூடு நடத்துகிற மாதிரி தான் இன்றைய தினம் நேரடியாகவே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உண்மையாகவே இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் மட்டும் தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பூசா சிறைச்சாலையில இருந்து சிறை கைதி ஒரு ஆளை அழைச்சி கொண்டு வந்திருக்கிறாங்க புதுக்கடை சிறைச்சாலைக்கு. புதுக்கடை சிறைச்சாலையில இன்றைக்கு அவரோட வழக்குக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இவர் 19 வழக்குகளுடன் சம்பந்தப்பட்ட அதே நேரத்துல இவர் வந்து பாதாள குழு உறுப்பினர்ல ஒரு ஆள். அதையும் தாண்டி இவர் வந்து திட்டமிட்ட கொலை செய்யக்கூடிய ஒரு கொலையாளியாகவும் செயற்பட்டு வந்திருக்கிறாரு. அதே நேரத்துல இவர் 19 கொலைகளுடன் சம்பந்தப்பட்ட ஒரு ஆள். எல்லாருக்குமே தெரியும், இப்படிதான் மன்னார்லையும் இப்ப கிட்டத்துல இப்படியான ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆனா அது நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னால இருக்கிற வீதியில இந்த விடயம் நடந்துச்சு. அது வந்து எங்கட தமிழ் இளைஞர்கள் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு சதி என்றதும், அதற்காக நிதி வழங்கினது புலம்பெயர்ந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்ற ஒரு தகவலும் அதுக்கு பிறகு வெளியாயிருந்துச்சு. அந்த வகையில இன்றைக்கு நடந்த விடயத்தை பார்த்தீங்கன்னா, இன்றைய விடயமானது நீதிமன்ற வளாகத்துக்குள்ள, அதாவது நீதிமன்றத்துக்குள்ள நீதி கூண்டிலேயே வச்சு தான் இப்படியான ஒரு விடயம் நடந்திருக்குன்றே சொல்லணும். அவரோட பெயர் பார்த்தீங்கன்னா கணேமுல்ல சஞ்சீவன்றது அவரோட பெயர். இவருக்கு தான் இன்றைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. ஆனா இப்ப இந்த சம்பவத்தை யார் செய்தது, என்னன்னு செய்தாங்க, நீதிமன்ற வளாகத்துக்குள்ள எப்படி செய்தாங்கன்னு பார்த்து கொண்டு கேட்க தான் அவர் வந்து துப்பாக்கிய அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள வச்சு அது வடிவா வெட்டி, நான் உங்களுக்கு அதுக்குரிய காணொலியை இணைக்கிறேன் பாருங்க. அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி மாதிரியே டிசைனுக்கு வெட்டி அதுக்குள்ள துப்பாக்கியை வச்சு கொண்டு வந்திருக்கிறாங்கன்றத முதல் வெளியிட்டிருந்தாங்க. தற்போது கிடைக்கப்பெற்ற ஒரு முக்கியமான நியூஸ், ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலைக்கு பெண் ஒரு ஆளும் சட்டத்தரணியா வேடமிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்களாம். அதாவது இந்த கொலையை மேற்கொண்ட அந்த நபருக்கு உறுதுணையா இருந்தது ஒரு பெண்ணா. அதாவது சரியான முறையில எப்படி ஸ்கெட்ச் பண்ணி இந்த திட்டமிட்ட இந்த கொலை நடந்திருக்குன்றே சொல்லணும். ஏண்டா ஒரு பெண்ணும் ஆணும் சட்டத்தரணியா மாறுவேடமிட்டு உள்ள வந்திருக்கிறாங்க. இப்ப சிசிடிவியில வந்து அந்த ஆணை மட்டும் இனங்கண்டு அவரோட படங்கள் தான் வெளியாகி கொண்டிருந்த நிலையில இப்பதான் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல வந்து எங்களோட ஊடக பேச்சாளர், அதாவது போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க உதவி செய்தது ஒரு பெண்ணா, அதாவது அந்த பெண் தான் இந்த துப்பாக்கியை மறைச்சு கொண்டு வந்ததாகவும் அதுக்குள்ள வந்து கை மாற்றி கொண்டிருக்கிறாங்க ரெண்டு பேருமே. அந்த பெண் தான் வந்து அந்த ஆணுட்ட இந்த துப்பாக்கியை கொடுத்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இப்ப நடந்திருக்கு. அதே நேரத்துல கிட்டத்தட்ட அதுல பாருங்களேன், இப்ப ஒரு 50 போலீஸ்காரராவது இருப்பாங்க. ஆனா அது மட்டும் இல்ல, அதையும் தாண்டி அதிரடி விசேட படையினராக்கம், அதாவது STFன்னு சொல்லுவாங்க, அவங்களும் வந்து அதுல வராங்க. அந்த வீடியோ ஃபுல்லாவே உங்களுக்கு இணைக்கிறேன், நீங்க பாருங்க. அதாவது நீதிமன்றத்துக்குள்ள நடந்த விடயம் இல்லை, அதுக்கு பிறகு அவர் இறந்ததுக்கு பிறகு இவங்க தூக்கி போட்டு கொண்டு போவாங்க. ஆனா அதுலேயும் ஒரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு போனதுக்கு பிறகுதான் இறந்துட்டாருன்ற ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க.
මේක නේද වාඩිලා හිටියේ? එතන වාඩිලා නේද හිටියේ? එතන ඉඳලා නැගිටලා හරි ඔයාලා ඉස්කෝලේ නෙමෙයි අරන් යන්න එයා.
මේකේ දෙන්නෙක් නගින්න මේ ටක් ගාලා. මේ බන්ධනාගාර.
கிட்டத்தட்ட இவர் பார்த்தீங்கன்னா போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நேபாளத்தில் காத்மண்டுல இருந்து இங்கே இலங்கையை நோக்கி வந்த நேரத்தில் எங்களோட கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வச்சு 2023ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. 2023ஆம் ஆண்டும் இவர் கைது செய்யப்பட்டாலும் இவரோட பிரதான தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூட்டு சம்பவத்தோட தொடர்புடையவர் தானாம். அதாவது இப்போ நான் போயிட்டு எனக்கு ஒரு ஆளை துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இப்போ இன்றைக்கு ஒரு ஆளை கொலை செய்யணுமெண்டா இவரோட கதைச்சு பேசி இவருக்கு பண கொடுக்கல்களை செய்கிறதன் மூலியமா இவர் அந்த நடவடிக்கையை முடிச்சு கொடுப்பாராம். அப்படி துப்பாக்கி சூட்டு சம்பவத்தோட தொடர்புடையவர் தான் இவர். அந்த எல்லாருக்குமே தெரியும், அந்த சொல்லுவாங்க எந்த ஆயுதத்தை எடுக்கிறாங்களோ அந்த ஆயுதத்தால தான் இறப்பு கண்டிப்பாக வருமன்ற மாதிரி தான் இவருக்கும் இவரோட இறப்பு இப்படி தான் வந்திருக்கு. புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்த நேரம்தான், கொண்டு வந்து உள்ள கொண்டு போவைக்கே தான் இவருக்கான துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்கு. உண்மையாகவே இது யாருமே எதிர்பார்க்கல.
ஆனால் இப்போ கொழும்பை பொறுத்தளவில் இது ஒரு பரபரப்பான செய்தியாக மாற்றமடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இது சம்பந்தமாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கூட விவாதம் போயிருக்கு. என்ன புதிய அரசியல் மாற்றத்தில் என்னெல்லாம் செய்கிறீங்க, இப்படி கொலை சம்பவத்தெல்லாம் செய்கிறீங்களான்ற ஒரு வாக்குவாதம் கூட போயிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ கேள்வி எழுப்புறாங்க. கிட்டத்தட்ட இந்த சம்பவம் வந்து நீதிமன்றத்துக்குள்ளே நடந்திருந்தாலும் இது சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் தேடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் இப்போ கிடைக்கப்பட்ட ஒரு அப்டேட் மட்டும்தான் இந்த கொலையுடன் வந்து ஒரு பெண்ணும் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்கன்ற ஒரு முக்கியமான விடயம். இந்த கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்றதுக்காக 4 மணிக்கு போயிட்டு லைனில் நின்று, அதாவது வரிசையில் நின்று இந்த கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்த நாங்கள் இப்போ அதுக்கு மாற்று வழியாக அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. அதாவது இன்று முதல் 24 மணி நேரமும் வந்து இந்த கடவுச்சீட்டு காரியாலயம் திறந்திருக்கப்படும் என்று குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் அறிவிச்சிருக்கு. முந்தியெல்லாம் 4 மணிக்கே போய் நாங்கெல்லாம் லைனில் நிற்போமா? இப்போ 24 மணி நேரமாண்டா எனக்கு தெரிய எல்லாருமே அங்கேயே தான் இருப்பாங்க. பாய் சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போனால் வசதியாக இருக்கும். ஏன்னா 24 மணி நேரம் சேவைன்றதால அங்கேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே நித்திர கொண்டு எழும்பி பஸ்ஸை பிடிச்சி வர்றதுக்கு ரெடியாக இருக்க வேண்டியது. அடுத்தது இன்னொரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 24 மணி நேர சேவைன்றதால 24 மணி நேரமும் தேவையான அளவுக்கு போக்குவரத்து, அதாவது இலங்கை போக்குவரத்து சபையினரால் பேருந்துகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற தகவல்களும் வெளியாயிருக்கு. ஆனால் அந்த பேருந்து பற்றிய தகவல்கள் முழுமையாக வெளிவரவில்லை. ஆனால் இருந்தாலும் 24 மணி நேரம் இயங்கும் என்ற தகவல் முற்றுமுழுதாக வெளிவந்திருக்கு. இன்றைக்கு இந்த காணொலி உங்களுக்கு உண்மையாகவே ஒரு பயனுள்ள காணொலியாக இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. அதே நேரத்தில் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். நன்றி.